அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு வந்து சென்னையில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷனில் வந்து முதலமைச்சர் கலந்துக்கிறார், மு க ஸ்டாலின் வந்து கலந்துக்கிறார். அந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு மாணவிகளும் அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாணவிகளை என்ன செஞ்சாங்கன்னா, அந்த வாட்ச்மேன் செக்யூரிட்டி வந்து வாசல்லே மறைச்சிட்டாங்க. என்னடா இது வாசல்லே மறைக்கிறாங்களே அப்படின்னு பார்த்தா, இந்த பாரும்மா, நீ உள்ளே போகிறதுல எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை, ஆனால் போகும்போது கருப்பு துப்பட்டாவை போட்டுக்கிட்டு போகக்கூடாது. கருப்பு துப்பட்டாவை போட்டேன்னா அது வந்து சரியாக வராது, அதை கழட்டி வச்சுட்டு போ. நீ ரிட்டர்ன் ஆகும்போது நாங்கள் அந்த துப்பட்டாவை கொடுத்துட்றோம், எங்களுக்கு அந்த துப்ப துப்பட்டா தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னடா இது வம்பாக இருக்குது, கருப்பு துப்பட்டா போட்டு போனால் என்ன அப்படின்னு ஒன்று அங்கே ஒருத்தர்கிட்ட கேட்டேன். ஆமாம் இப்படி சொல்கிறாங்களே என்னென்னு. அட விஷயம் தெரியாதா சார், ஸ்டாலின் வந்து திமுக காரங்களும் ஸ்டாலினுமா ஜோசியர்கிட்ட போய் பார்த்துருக்குறாங்க. அந்த ஜோசியர் என்ன சொன்னார்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கருப்பு நிறம் வந்து இவங்களுக்கு ஆகாது, திமுக குரூப்புக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் கருப்பு சட்டை போட்டுட்டோ ப்ளவுஸை போட்டுட்டோ சுடிதார் போட்டுட்டோ துப்பட்டா போட்டுட்டோ போனால் அவங்கள தடுத்து நிறுத்திடுன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. எழுதப்படாத விதி. இது என்னடா கூத்தாக இருக்குது, கருப்புக்கு வந்த சோதனை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இது நம்புகிற மாதிரி இல்லையே அப்படின்னு. இல்லை சார் உண்மைதான். ஒன்று அட நீங்கள் வேறு, பெரியார் பாசறையிலேருந்து வந்தவங்க, இதெல்லாம் ஜாதகம் இதெல்லாம் சகுனமெல்லாம் பார்க்காதவங்கன்னு. அட நீங்கள் வேறு, எதிரிகள் வந்து நாசமாக போகணுன்னு சொல்லிட்டு யாகமெல்லாம் வளர்க்கலையா மருமக வீட்டில், அப்புறம் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே, அப்படியா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ இன்னொருத்தர் சொன்னார், சார் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஜாதகம் பார்க்குறது ஐயரை வச்சு யாகம் வளர்க்குறதெல்லாம் இருக்கட்டும், கருப்பு துண்டை துப்பட்டா கொண்டுட்டு போனாங்கன்னா அவர் ஏதாவது தரு தப்பான கருத்தை சொன்னால் அந்த துப்பட்டாவை கழட்டி காட்டிடக்கூடாது இல்லையா, அதனால தான் பயந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இது கொஞ்சம் நம்புகிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன். என்னென்னா, அந்த பாட்டியில் ஒரு பாட்டி பாவம், அது வந்து கோபத்தில் என்ன செஞ்சது, காலில் கிடந்த செருப்பு எடுத்து ஸ்டாலினோட போஸ்டர் மேலே தூக்கி எறிஞ்சது, மண்ணை வாரி தூண்டுச்சு. இந்த பாட்டியை தேடிக்கிட்டு இருக்காங்க. அக்யூஸ்டெல்லாம் விட்டுருவாங்க, கற்பழித்தவங்களையெல்லாம் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க. ஆனால் இந்த மாதிரி பாட்டிகளை பாவம் தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஃபோட்டோ எடுத்த வீடியோ எடுத்த பையனை பிடிச்சிட்டாங்களாம். அது ஒரு பக்கம் செய்தி போய்கிட்டுருக்கு. இந்த பாட்டிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், பாப்பாயி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிகள் பாதுகாப்பு இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கம் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற எண்ணத்தில் நம்ம இருக்கிறோம். ஏன்னா பாவம் பாட்டிகள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்படி தேடிக்கிட்டு இருந்தாங்கன்னா இவங்களுக்கு முக்கியம் வந்து அக்யூஸ்டு கிடையாது, இந்த மாதிரி பாட்டிகள் தான். அது இது இது பரவாயில்ல. இன்னொன்று வந்து ஒரு ஒரு பாட்டின்னு சொல்ல முடியாது, ஒரு அம்மாட்ட பேட்டி கேட்குறாங்க, ஐயா ஸ்டாலின் வந்து நம்ம திமுக அரசை ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடப்பாயா நீ வேறு, வயித்தெரிச்சலை கிளப்பாத. எப்போ பாரு கலைஞருக்கு பேனா, கலைஞருக்கு நூலகம், கலைஞருக்கு மருத்துவமனை, கலைஞருக்கு கக்கூசு ஒன்று தான் கட்டலை அப்படின்னு சொல்லி அது போடு போடுன்னு போட்டு விட்டுருச்சு. அதுக்கப்புறமா சரி இன்னொரு அம்மாவை கொஞ்சம் நல்லா சப்போர்ட்டாக இருப்பாங்கன்னு நினச்சி அவங்ககிட்ட மைக்கை நீட்டி, அம்மா இப்போ பொங்கல் வருதே, அதுக்கு ஸ்டாலின் அரசு நல்ல நல்ல விதமாக செய்கிறாங்களா அப்படின்னு உடனே எல்லாம் வாய் கொழுப்பு தான். போன தடவை நம்ம எடப்பாடி ஐயா ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்கும்போது உங்கள் இந்த முதலமைச்சர் என்ன சொன்னார், ரெண்டாயிரத்தி ஐநூறுலாம் பத்தாது, ஐயாயிரமாவது கொடுக்கணும். இப்போ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தாச்சா, அது போக ஐயாயிரத்துக்கு எவ்வளவு, ஒரு ஆயிரத்தி ஐநூறு அது கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார்ல. கேடு கெட்ட ஆட்களையா அப்படின்னு அந்த அம்மா மூக்க அறுத்து விட்டுருச்சு ஸ்டாலினை. கணக்கு தெரியாதவங்கிறத இடையில போட்டு விட்டுருச்சு. சரி இது ஒரு பக்கம் இருக்கட்டும்னா, இப்போது மீட்டிங்கில் போகிற என்ன சொல்கிறாரு, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இரநூத்தி முப்பத்தி மூணு தொகுதியில் நாங்கள் முன்னணியில் இருக்கிறோம், இரநூறு உறுதி, சாதனை படைப்போம், இரநூறு எங்களுக்கு இலக்கு, சாதிக்கிறது எங்களுடைய கணக்கு அப்படின்னு சொல்லி டைலாக்கெல்லாம் எடுத்து விடுற. அதெல்லாம் அதெல்லாம் சும்மா தான், அதெல்லாம் ஒரு பேச்சுக்கு சொல்கிறது தான், அதெல்லாம் நியாயமாயிடுமா என்ன? அதனால் இந்த திமுக அரசுக்கு வந்த சோதனை என்னென்னா, பாட்டிகளாலேயும் சங்கடம், பேத்திகளாலேயும் சங்கடம். எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.